லோகோ கொஞ்சம் தூக்கி
நியூஸ் தமிழ் மறையுது.
ஓகே.
பேசுங்க.
கவிதான்றவங்கள வந்து அவங்க
ஐயா, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க.
ஒரு நிமிஷம்.
சைலண்ட் மாடணும்.
கவிதா யுவராஜும் சேர்த்து சொல்லுங்க. கவிதா யுவராஜ்.
இதை பார்த்து பேசுங்க, இதை பார்த்து பேசுங்க.
கூட யாரும் பேசாதீங்க.
ம், சொல்லுங்க.
கவிதா யுவராஜ் அவங்க வந்து ஒரு கடை வச்சுருந்தாங்க. இன்ஃபினிட்டி கடை, ஸ்மார்ட் மொபைல்ஸு, சரிங்களா? ஸ்மார்ட் மொபைல்ஸ் கடை வந்து என்னோட பேர்லேயும் கோமதின்ற அவங்க பேர்லேயும் வந்து பார்ட்னர்ஷிப்பாக போட்டு எங்கள் பேரில் வந்து டேர்ம் லோன் வந்து 10 lakhs எடுத்தாங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து மாதம் மாதம் சேலரி வந்து நாங்கள் 10,000 தரோம்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க எங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கல, சரிங்களா? மாதம் மாதம் கொடுக்கல. பட் அவங்க கடையில் வந்து நான் வேலை பார்த்துன்னு தான் இருந்தேன். எனக்கு அதுக்கு தனிப்பட்ட சேலரி வந்து அவங்க டிலே பண்ணி டிலே பண்ணி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கன்சியூமர் லோன்ஸ் வந்து எங்கள் பேரில் எடுத்து டிவி, ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி எடுத்து அவங்க சேல் பண்ணி பாரிஸில் வந்து அவங்க சேல் பண்ணி அந்த காசு வந்து அமௌண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு இஎம்ஐ நான் கட்டிக்கிறேன், உங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 5,000 ரூபாய் எங்களுக்கு கமிஷன் கொடுத்துட்டு என் பேரில் வந்து இப்போ 1 லட்சம் எடுக்கிறாங்களா, 5,000 ரூபாய் அதுக்கு கமிஷன் கொடுத்துட்டு இப்போ அவங்க இஎம்ஐ நான் கட்டுறேன்.
எடுக்காதீங்க.
6 மந்த் அவங்க கரெக்டாக கட்டினாங்க. 7வது மாதம் நின்று அவங்க வந்து ஆளை காணோம், சரிங்களா? நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் தேடியாச்சு, அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் நாங்கள் கொடுத்தாச்சு, சரிங்களா? அவங்க வீட்டில் எங்கேயுமே அவங்க ஆளை காணோம், போயிட்டாங்க. ஃபேமிலியோட குழந்தை, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்க அம்மா வீட்டுக்காரு எங்கே போனாங்க தெரியல எங்களுக்கு.
எப்படி உங்களுக்கு அவங்க அறிமுகம் வராங்க? எதை நம்பி நீங்க அவங்களுக்கு வந்து நீங்க உங்களோட ஐடி ப்ரூஃப்ல கொடுக்குறீங்க?
அவங்க பேச்சு தான் சார். அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா நீங்கள், அவங்க என்னோடய சிஸ்டர், நீ நம்பி வா, நான் உனக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், நான் அவங்க கூட வந்து அவங்க ஒர்க் பண்ணினே இருந்தேன், சரிங்களா?
எங்க பாருங்க.
ஷாப்பில் பேசி பேசியே ரொம்ப பேசி பேசியே ரொம்ப இது பண்ணிட்டாங்க என்ன. நான் கட்டுறேன் எல்லா லோன்ஸ் வந்து நான் கட்டுறேன். நான் இல்லாமல் என் சைடில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்கும் நான் லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். பாவம் இப்போ அவங்க வந்து லோன் இஎம்ஐ கட்ட முடியாமல் இப்போது ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க எல்லாரும்.
எதை அடிப்படையில் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தீங்க? எந்த மாதிரி அவங்க லோன் ஏமாத்திருக்காங்க?
அவங்க வந்து இப்போது இந்த லோன் எடுத்து நான் பொருள் எடுத்து கடையில் வந்து கொஞ்சம் இது பண்ணுவேன், போட்டு திங்ஸ் போட்டு கடையில் திங்ஸ் போட்டு நான் இது பண்ணுவேன். நீங்கள் லோன் எடுத்து கொடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் இன்னும் கொஞ்சம் ஹையாக வந்தால் உங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி சொல்லி ரொம்ப ஏமாற்றிட்டாங்க எங்களை அவங்க.
இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் ஏமாத்திருக்காங்க இங்கே வந்தது மட்டும்?
இப்போது 2.5 கோடி சார். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா 26 lakhs, சரிங்களா? ஒரு ஒரு ஆளுக்கு வந்து 30 லட்சம், 40 லட்சம், 80 லட்சம் அந்த மாதிரி. இப்போ நான் இப்போ இது 2 lakhs, இப்போ 2 லட்சம் 2 கோடின்றது வந்து கம்மி தான். 16 பேர் மட்டும்தான், 300 பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அது 300 பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை கோடி வரும்னு தெரியல எங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நான் எப்படி ஏமாந்தனோ, சில பேர் வந்து போஸ்டரை பார்த்து கால் பண்ணி,
அதில் நான் இப்போ
இருங்க.
அவங்க எல்லாம் போஸ்டரை பார்த்து கால் பண்ணி லோன்ஸு அவங்களுக்கு லோன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து உங்கள் கமிஷன் பேஸில் நான் பண்ணி கொடுக்குறேன், அவங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன், இப்போ நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா உங்களால் இஎம்ஐ கட்ட முடியாது, ஸோ நீங்கள் வந்து கமிஷன் எடுத்துக்கோங்க, இஎம்ஐ நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் பேர்லேயும் வந்து அவங்க லோன் எடுத்து லோன் எடுத்து லோன் எடுத்து அவங்க வீடு காட்ட மாட்டாங்க. அவங்க ஒரு மொபைல் நம்பர் கூட எங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. வீடு காட்டுங்கன்னு சொன்னால் என்னோட வக்கீல் வந்து வீடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசெண்டாக இப்போ நாங்கள் கேட்டிருந்தோம், வீடு காட்டுங்க உங்களுதுன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு எங்கள் வக்கீல் வந்து உங்களுக்கு வீடு காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி காட்டினீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டேஷனில் உட்காந்துருவீங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் சொல்லியிருக்காரா, சரிங்களா?
கடை எங்கே இருக்குது?
கடை வந்து ஃபர்ஸ்ட் கடை வந்து இன்ஃபினிட்டி, சரிங்களா, கேளம்பாக்கத்தில் இருக்குது. செகண்ட் கடை வந்து என்னோட பேரில் எடுத்திருக்காங்க, அது குன்றத்தூரில் இருக்குது. Smart mobiles and home appliance அந்த கடை நேமு.
அந்த கடை இருக்குது.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து முன்னி சார்.
இல்லை மேடம், இப்போ இங்கே வந்துறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்களா, என்ன சொன்னாங்க?
கொடுத்துருக்கோம் சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே புகார் கொடுத்துருக்கோம், போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, எல்லாமே பண்ணியிருக்கோம். கால் பண்ணுறேன், ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் பேங்க் சைடில் வந்து எங்களுக்கு கால்ஸ் வந்து வந்துனே இருக்குது. எங்களால் அவ்வளோ சோர்ஸ் இல்லை எங்களால், சரிங்களா? எங்களுக்கு கட்டுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ காசும் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சொத்து எதுவுமே இல்லை. அது பார்த்து தான் அவங்க நல்லா ஏமாற்றிட்டாங்க எங்களுக்கு. இவங்க எப்படி தெரியுமா ஏமாத்துறாங்க? ஒரு பேரண்ட்ஸ் சரியில்லையா, ஒரு ஹஸ்பண்ட் இல்லை, இப்போ இவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, இவங்களுக்கும் ஹஸ்பண்ட் இல்லை, இந்த மாதிரி சப்போர்ட் இல்லாத அவங்களுக்கு பிடிச்சி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேரில் வந்து லோன் எடுத்து ஏமாற்றிட்டாங்க சார் அவங்க.
பேரும் அவர்
சொல்லலாமா?
சுமணியா.
ஐஸ்வர்யா, இருங்க இருங்க.